அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் துரைசிங்கம் பேசுகின்றேன். இன்றைக்கு மெரிடியன் சுஜோக்கியில் நான்காவதாக நாம் பார்க்க போகிறது டென்னிஸ் எல்போ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய முழங்கையில் வந்து டென்னிஸ் ஆடும்போது அந்த கை வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன், நம்முடைய முழங்கை மடிப்பில் வந்து வலி இருக்கும். அதுதான் டென்னிஸ் முழங்கை, டென்னிஸ் எல்போன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து ரெண்டு வகையான ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து மேக்னெட் தெராபி, இன்னொன்று வந்து கலர் தெராபி. இப்போ மேக்னெட் தெராபி எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது நம்முடைய கையில் வந்து உள்புறத்தில் இன் மெரிடியன், பின்புறத்தில் யாங் மெரிடியன். ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கொள்ள விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா நம்முடைய க கட்ட ஆள்கடை வர மட்டும் எடுத்துக்கிட்டோம், மேலே வந்து லங், பிரைன், ஹார்ட்னு சொல்லுவோம். அது அந்த லங் நம்முடைய ஹா நம்முடைய பிரெயினோட பின்புறமாக வரக்கூடிய ஸ்பைனல் கார்டில் வரக்கூடிய மெரிடியன் தான் வந்து ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லுவோம். ஸ்பைனல் கார்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டில் வந்து ஒரு பார் மேக்னெட் பார் மேக்னெட் அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த கலர் காமிச்சிருக்க மாதிரி எல்லோ ஒயிட் கொடுத்துருக்காங்க. அதோட டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா செடேஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக செடேஷன் சொல்லணும். உங்களுக்கு நம்முடைய மாணவர்களுக்கு பலருக்கு புரிய, சிலருக்கு புரியாமல் இருக்கலாம். அதில் என்ன மாதிரி கலர் கொடுத்துருக்காங்களோ அதே போல் அந்த மேக்னெட்டை பொருத்த வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா கலர் கலரில் என்ன பண்ணுவோன்னா அதே மாதிரி யாங் சைடில் தான் அடுத்து உள்ள ரெண்டு ரெண்டு மெரிடியன்லேயும் வந்து ரெண்டு dark blue colour, dark blue அதாவது பார்த்திங்கன்னா அந்த ம நம்முடைய விரலில் கீழேருந்து முதல்ல வரக்கூடிய மடிப்பில் வரக்கூடிய அந்த மடிப்பு ஓரங்களில் டார்க் ப்ளூ கலரை கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. டார்க் ப்ளூ, நல்ல திக்கு டார்க் ப்ளூ கொடுக்கணும், ரெண்டு பக்கமும் கொடுக்கணும். அந்த கை விரல் மடிப்பு, நம்முடைய விரலை வந்து எடுத்தோம்னா மூன்று மடிப்புகளாக இருக்கும். கீழே இருந்து முதல் மடிப்பு, ரெண்டாவது மடிப்பு, மேலே நகத்துக்கிட்ட வர்றது ரெண்டாவது மடிப்பு, நகத்துக்கு கீழே உள்ள அந்த மடிப்பில் ரெண்டு ஓரங்களிலும் டார்க் ப்ளூ கலரை அப்ளை பண்ண வேண்டும். அதை வந்து நம்ம வந்து சொல்லும்போது நியூட்ரோ ஜாயின் சொல்லுவோம். ட்ரையாக்ஜின் தெரப்பி அந்த அந்த மெத்தடில் நியூட்ரோ ஜாயின் சொல்லக்கூடிய இடம். அங்கே நீங்கள் அதை அங்கே பயன்படுத்தலாம். இங்கே டார்க் ப்ளூ, ரெண்டு டார்க் ப்ளூவும் நடுவில் வந்து பார் மேக்னெட்டும் அப்ளை பண்ணணும். இந்த பார் மேக்னெட் அப்ளை பண்ணும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் எப்போவுமே கவனம் வைத்திருக்க வேண்டும். நம்ம மேக்னெட்டை அப்ளை பண்ண பிறகு அப்ளை பண்ண அந்த பேஷண்ட்டுடைய ம சொல்கிறார், இல்லை சார் ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது, ப்ராப்ளமாக இருக்குன்ற மாதிரி க சொன்னால் மேக்னெட்டை திருப்பி போட வேண்டும். டைரக்ஷன் அப்படி ஒன் எயிட்டி டிகிரி இப்படி எப்படி மேலே எல்லோ கீழே ஒயிட் இருக்குது, அதை அப்படியே என்ன பண்ணலாம், மேலே எல்லோ கீழே ஒய் ஒயிட் இருக்கிறத மேலே ஒயிட்டு கீழே எல்லோ வர்ற மாதிரி நாம் போடலாம். ஏன்னா மேக்னெட்டை பொறுத்த வரைக்கும் மட்டும் கலரில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் கிடையாது. மேக்னெட்டில் மட்டும் எப்போவுமே மேக்னெட் பயன்படுத்தும் போது பேஷண்ட்டுக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணும்போது திரு திருப்பி போட்டு பார்க்க வேண்டும். திருப்பி போட்டு பார்க்கும்போது கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணாலும் அதை அப்படியே விட்டுடலாம். ரொம்ப எளிமையான ஒரு சிகிச்சை முறை. இந்த சிகிச்சை முறையை நீங்கள் வந்து அவசியம் செய்து பரீட்சித்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதுக்கு உங்களுக்கு மறுபடியும் நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து நம் என்னுடைய வெப்ஸ் வெப்சைட் வந்து W W W Sujok healing dot in அப்படிங்கிற இணையதளம். அங்கே சென்று சுஜோக் தெராபி என்ற புத்தகத்தை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொண்டால் உங்களுக்கு கூடுதலாக த தகவல்கள் கிடைக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த சிகிச்சை முறையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.